ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம வந்து கணக்கம்பட்டி போயிருந்தோம். அப்போ வந்து செல்வாவுக்கு வந்து லஞ்ச் பேக் இல்லை, அரிசி பையில தான் கொண்டு போயிட்டு இருந்தாரு. சரின்ட்டு செல்வாக்கும் செல்வா அண்ணாவுக்கும் இந்த மாதிரி பேக் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது பேக் வந்து எண்பது ரூபாய். நல்லா இருக்கு சாப்பாடு வைக்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். அதே கணக்கம்பட்டியில தான் நம்ம வந்து இந்த விளையாட்டு ஜாமான் வாங்கினோம். பாப்பாவுக்கு வந்து நம்ம களத்தூர்ல வந்து தண்ணி ஊற்ற வேணும் அப்படின்றக்காக இந்த இது அவ ஏதோ செல்லில் ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இதில் தண்ணி எடுத்துட்டு இதில் ஊற்றுனா வரும் இல்லையா, அதுக்காக இதை அவள் வந்து ஆசையாக கேட்டிருந்தா. அப்புறமேட்டு இதெல்லாம் கடலில் விளையாடுற திங்ஸ்
போதியா தண்ணி ஊற்று எடுத்து.
இந்த இதில் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த இந்த இது இந்த இதெல்லாம்
ம்.
இங்க இருங்க வாலி வாலி.
இந்த இதுல எல்லாம் மண்ணள்ளி விளையாட, கையை அச்சு வைக்க, கால் அச்சு வைக்க, அப்புறம் கடல்ல நண்டா நத்தையா தெரியல, இறாலா தேலா சரி ஏதோ ஒன்று.
தேள்.
ஆஹ் இதெல்லாம் கடல்ல வந்து அச்சு வைக்க கொடுத்தாங்க. இதுல வந்து அந்த சிப்பி எல்லாம் எடுக்கிறதுக்கு மணல்ல இருந்து அப்படியே சலிச்சுட்டு வந்தோம்னா இதுல வந்து மேல வந்து அந்த சங்கெல்லாம் வரும்ல, அதுக்காக இது.
ம்.
ஓகே, தியாக்கு இதுதான் வாங்கியிருந்தோம்.
அங்கே இருங்க, அங்கே இருங்க, அப்பா அங்க இருக்காரு.
அங்காரு. ஆ ஊத்து. ஆ அழகா ஊத்துதுங்க. X three one success. தியாக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து தியாக்கு அங்க தண்ணி ஊத்துறக்கா வாங்கணும். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கா எனக்கு பிடிச்சிருச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.
பாய். பாய்.